ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பழச்செடிகளை பராமரிக்கிறது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆட்டு கொடுக்குறேங்க. ஒவ்வொரு கை கொடுத்து கலக்கி விட்றேங்க. நான் அது ஏன்னா எப்படி பண்ணுறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா மழை வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா செடிங்களாம் ரொம்ப ட்ரையாக காய வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கை போடுறேங்க ஒவ்வொரு பழச்செடிக்கும். நல்லா இந்த மாதிரி மண்ணை இப்போ சாஃப்டாக வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா பிஞ்சு எடுத்துருக்குது பாருங்க. அதுக்கு தான் சரி இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எருவு கொடுத்தோம்னா நல்லா பெருசாக வைக்குங்க காய். அடுத்து பார்த்தீங்கன்னா கொய்யா செடிங்க. இது பெரிய கொய்யாங்க. எருவு போட்ட பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா செடி பார்த்தீங்கன்னா பூ எடுத்துருக்குதுங்க. நல்லா இப்போ சட்டைக்கு சட்டைக்கு ரெண்டு சட்டைக்கு பூ எடுத்துருக்குதுங்க. அதனால தான் சரி இதுக்கு இன்னும் கொஞ்சம் இப்போ எருவு கொடுத்து கொஞ்சம் கலக்கி விட்றாங்க. கலக்கி விட்டு இன்றைக்கி தண்ணி விட்றது தாங்க இதுக்கு வேலை. மழை ஒன்றும் அவ்வளோ வலுவாக இந்த ஏரியாவில் இல்லைங்க. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம்லாம் காஞ்ச மாதிரி தாங்க இருக்குது பழச்செடிங்க. அதனால தான் கொஞ்சம் காய வச்சு அப்புறம் எருவு போட்டு கலக்கி விட்றேங்க. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல் பாருங்க. வெள்ளை நாவல் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா எருவு கொடுத்து பாருங்க. பாட் பண்ண பின்னாடி சூப்பராக தலையுது பாருங்க. சட்டைக்கு சட்டைக்கு நல்லா தலையுதுங்க. அதனால தான் சரி இது கொஞ்சம் எருவு கொடுத்தோம்னா சீக்கிரமாக பூ எடுத்துருங்க. இங்கே பாருங்க, பூ பாருங்க, ஒரு கொத்து பூ பாருங்க எடுக்குது பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து எனி டைமும் பூவே எடுத்துகிட்டே இருக்குன்னாங்க. அதனால தான் சரி இதுக்கு வந்து எருவு போட்டு கொஞ்சம் கலக்கி விட்றேங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பழச்செடிக்கு வந்து எருவு போட்டு கலக்கி விட்டு தண்ணி விட்றது தாங்க இதுக்கு வேலை. இந்த மாதிரி பாட்டில் வந்து நம்ம தண்ணி விடுறதை மட்டும் மெயின்டைன் பண்ணணுங்க. மெயின்டைன் பண்ணோம்னா நல்லா இந்த மாதிரி ஈரம் இருந்துகிட்டே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, மொட்டு எடுக்கிறதுக்கு பாருங்க, காம்பு வருது பாருங்க. இது நல்ல ரகங்க பாருங்க. பழம் அப்படியே எப்படி பழுத்து போயிருக்கு பாருங்க. பிங்க் கலராக ஆயிடுச்சு பாருங்க. உங்ககிட்ட போன வாரம் காட்டும் போது க்ரீன் கலராக இருந்ததுங்க. இப்போ நல்லா பிங்க் கலராக மாறிடுச்சு பாருங்க. இன்னும் இன்னும் கொஞ்சம் டார்க்காக ஆகட்டும் நான் விட்டுருக்குறேங்க. இன்னும் நல்லா பழம் ஆகட்டும்னு. வாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா இலந்த செடிங்க. இதுவும் பாருங்க நல்லா அரும்பு எடுத்துருச்சு பாருங்க. சூப்பராக அரும்பு எடுத்து பாருங்க. ஒவ்வொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கை போடுறோங்க. ஏமா ஏன்னா நான் எதுக்கு இப்போ போடுறேன் அப்படின்னா ஆட்டு எருவு போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. அதனால தான் சரி இப்போ ஒரு தடவை போட்டோம்னா நம்ம ஏப்ரல் மேலாம் போட முடியாதுங்க ஆட்டு எருவை. அதனால தான் இப்போ வந்து சீசன் நல்லா இருக்குது, கிளைமேட் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதுவும் பாருங்க நல்லா தலையுது பாருங்க. ஒவ்வொரு செடிக்கு ரெண்டு ரெண்டு கை தாங்க.
காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாதிரி கிளைமேட் நல்லா இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம செடிகளை வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்த்திக்கணுங்க. அதனால தான் இப்போ வந்து ஆட்டு எருவு பார்த்தீங்கன்னா கொடுத்து இப்போ நான் வந்து செடிங்களை வளர்த்துறேங்க. பழச்செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வளராதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளைமேட்டில் நல்லா இருக்கும் போது உங்களுக்கு வந்து ஆட்டு எருவு கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி வளர்த்துக்கினீங்கன்னா கொஞ்சம் காய் பூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி வைக்குங்க. செடி கொஞ்சம் பெருசானா தான் கொஞ்சம் நல்லா வைக்குங்க. அதனால தான் இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் ஆட்டு எருவு கொடுத்து வளர்த்திக்கணும்னா சூப்பராக காய் வைக்குங்க. கீழே ஆரஞ்சுங்க, சூப்பராக பாருங்கள், காய் பாருங்கள், பூ பாருங்கள். நம்ம இதை கவனிக்க கவனிக்க தாங்க அதுங்களும் நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்கும். சாப்பாடு போடணுங்க, அப்போ தான் வந்து பழச்செடி சூப்பராக காய் வைக்குங்க. சத்து கூட நம்ம பக்கெட்டில் வளர்த்துறதுனால நம்ம கொடுக்குறது தாங்க சத்து. அதனால் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு தடவை லிக்விட் தண்ணி, மாதம் ஒரு தடவை எருவு, இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணி தாங்க ஆகணும். மாடி தோட்டம் வச்சுருக்கிறதுனால வேறு வழி இல்லைங்க. அதுவும் இந்த சீசனில் நம்ம ஆட்டெரு கொடுத்து செடிங்களை வளர்த்திக்கணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, மே ஏப்ரல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலங்க. அப்போ செடிங்க இன்னுமே வாடி போயிடுங்க. செடி வளர இந்த சீசனில் வளர்த்திக்கணுங்க. அதனால தான் உங்களுக்கும் நான் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேங்க. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா சீத்தா செடிங்க. இந்த சீத்தா செடி என்னன்னே தெரியலிங்க, அப்படியே தேய்ச்சி ஆன மாதிரி ஆகி போச்சுங்க. ஒரு சீத்தா செடி தாங்க காய் வைக்கிது. ஒரு சீத்தா செடி பார்த்தீங்கன்னா இது என்னன்னே என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க. இதுக்கு அப்படியே கம்முனே இருக்குதுங்க. அதனால தான் சரி இதுக்கு ஒரு கொஞ்சம் ஆட்டு கொடுக்கலாம். இதுக்கு வந்து நோவு தாக்கின மாதிரி இருக்குதுங்க. அதாவது கருப்பு கலரில் பாருங்கள், இலை மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு நோவு தாங்க தாக்கிடுச்சு. சரி பார்க்கலாம், எருவு கொடுத்து பார்க்கலாம். இந்த செடி பாருங்க, சீத்தா செடி நல்லா இருக்கு. இது ஒன்றும் ஆகலைங்க. இதெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்குது, தலைங்க நல்லா இருக்கு. இதுக்கு ஒன்றும் ஆகலைங்க. இது நல்லா புது தளிரும் வருது பாருங்க. கரெக்டாக அளவு வச்சு ஒவ்வொரு கைக்கு ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கை அளவு போட்டு கலக்கி விட்டு தண்ணி விட்றோங்க. ரெண்டு சித்தா செடி வச்சுருக்குறேங்க. ரெண்டு லிட்டரில் அரைஞ்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க பயில்வான் பூனை. நாங்கள் மாடி தோட்டத்தில் வேலை செஞ்சாவே இது வந்துருங்க. எங்கள் வாய்ஸ் எங்கே போச்சு? சப்போட்டா செடிக்கும் பாருங்க, ரெண்டு கை போடுறோம் பாருங்க. இந்த ரகம் உண்மையிலேயே சூப்பருங்க. நல்லா ஒரு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து காய்க்கு மேலே வச்சுருக்குதுங்க இந்த செடி. நல்லா காய் கொடுக்குதுங்க இந்த சப்போட்டா. அதாவது ஒரு சீத்தா செடி காய் கொடுக்குது, ஒரு சீத்தா செடி காய் கொடுக்கல. அந்த மாதிரி ஒரு சப்போட்டா செடி காய் கொடுக்குதுங்க, ஒரு சப்போட்டா செடி காய் கொடுக்கல. அது அப்படி தாங்க சொல்லணும்.
ஒன்று வைக்கலன்னு தாங்க இன்னொன்று வாங்கிட்டு வந்து வைக்கிறதா இருக்குது. பழச்செடி பொறுத்த வரைக்கும் ப பிஞ்சு வெதும்புது, பூ உதிர்வு பிரச்சனை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலுங்க. நம்ம பக்கெட்டில் வச்சு வளர்த்துறதுனால இந்த பிரச்சனைங்கள்லாம் வரதாங்க செய்யும். அதை மீறி நம்ம வந்து பழம் பறித்து சாப்பிட்றது தாங்க டாஸ்க். பாருங்க, காய் நல்லா பாருங்க இருக்கு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த காய்ங்க. ஏன்னா என்னுடைய வீடியோவை ப ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியுங்க, புதுசாக வரவங்களுக்கு தெரியாதுங்க. அதனால் காய் பாருங்கள், கீழே கூட பாருங்கள், காய் வந்து கொத்தா தொங்குது பாருங்கள். இந்த சப்போட்டா செடி தாங்க காய் வைக்காதது. இதையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் பார்த்துட்டு எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு தாங்க இதுக்கு வந்து நான் வந்து ஒரு இது கொடுக்குறேன். அப்புறம் கொடுக்கலன்னா கம்முன்னு எடுத்துட்டு கொடுக்குற செடி வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி மாடிக்கு வெயிட் ஏற்றுறோம், அதனால வளர்த்தாத கூட விட்டுறலாங்க. பாருங்க பூ பாருங்க எடுத்துருக்கு, நல்லா கொத்து கொத்தா பூவெல்லாம் எடுக்குதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காயாக மாறதில்லைங்க. பாருங்க பூ எப்படி எடுக்குது பாருங்க. பூலாம் சூப்பராக எடுக்குதுங்க. நர்சரியில் கேட்டோம்னாலும் பூ எடுத்தாவே காயாக ஆயிடணுமேங்க, எப்படிங்க உங்களுக்கு மட்டும் ஆவறதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு மாதிரி நம்மளையே கேள்வி கேட்குறாங்க. சரி, இதுக்குன்னு ஒரு கால் நேரம் வந்தால் அது காயாகுமான்னு தாங்க வெயிட் பண்ணுறேன். இது ஏன்னா வாங்கி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமாக வச்சு வளர்த்துட்டு வரேங்க. ஆனால் காயே இன்னும் ஆகலைங்க. ஆனால் காயோட தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஒரே ஒரு காயோட வாங்கிட்டு வந்ததுங்க. அந்த ஒரே காயோட சொ போயிடுச்சுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளிப்பூச்சி வேறங்க, மாவுப்பூச்சி கள்ளிப்பூச்சி அப்பப்போ நசுக்கி விட்டு தண்ணி விட்றாங்க. பீட்ரூட் கொய்யாவும் அதே மாதிரி தாங்க. பூ உதிர்வு பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்குது. நான் கவர் போட்டு கட்டியுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கை கொடுக்குறோம் பாருங்கள். வாங்க வந்து புதுசாக லிட்டில் ஆரஞ்சு வாங்கி வச்ச செடியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இப்போ காய் கொடுக்குதுங்க பாருங்க. நல்லா பூ பாருங்கள். நம்ம கிட்ட இப்போ வச்ச பின்னாடி இதெல்லாம் பூங்க, புதுசாக வந்த பூங்க இதெல்லாம். இதுக்கும் ரெண்டு ரெண்டு கை போட்டு நம்ம வந்து கிளறி விடலாங்க. கிளறி விட்டு தண்ணி விடுங்க. லைட்டாக கிளறி விட்டோம்னா தான் அந்த மண்ணோட வந்து அது சேர்ந்து மிங்கிள் ஆகுங்க. அப்போ உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. வெயில் பார்த்தீங்கன்னா நல்லா காயுதுங்க. அதனால தான் சரி கொஞ்சம் எருவு கொடுத்து கலக்கி விடலாம் அப்படின்ட்டு கலக்கி விட்றோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் நல்லா தலையுது பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே தாங்க இது சீசனு. ஏப்ரல் மேக்கு நல்லா பழம் வைக்குங்க. இது கொஞ்சம் நம்ம இப்போ எருவு கொடுத்து கொஞ்சம் கிளறி விட்டோம்னா கொஞ்சம் பூ நல்லா எடுக்குங்க. இது வாங்கி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு காய் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. ஒரே ஒரு காய் தாங்க அறுவடை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்துருச்சுங்க, பூலாம் வைக்கிதுங்க, காயாக மாறுது, ஒரு காயும் கொடுத்துருச்சுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கு சத்து தான் குறைபாடாக இருக்குதுங்க. இந்த பக்கெட்டில் வைக்கிறதுனால கொஞ்சம் சத்து இதுக்கு பத்த மாட்டேன்துங்க.
நம்ம லிக்யூட் தண்ணி ஊற்றுறதுனால பாருங்க தக்காளி விதை பாருங்க, அங்கங்கே அங்கங்கே தக்காளி விதை பாருங்க. லிக்யூட் தண்ணி கொடுத்தோம்னா இது ஒரு நல்லா வருங்க. இதில் ஊனி விடலாம், வந்தால் வரட்டும். பாருங்க அழகாக ஊனி விட்டோம் பாருங்க. லெமன் செடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக பிக்கப் ஆகுதுங்க. அதனால கொஞ்சம் அதுக்குள்ளே தக்காளி செடி வளரும் பாருங்க. சூப்பராக தலையுது பாருங்க. பூ பாருங்க. இதுக்குமே ரெண்டு கை கொடுத்து கலக்கி விட்றேங்க. குங்குவாட் பழச்செடிங்களும் நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தாங்க அதுவுமே காய் கொடுக்கும். வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இலந்தக்காய் பார்க்கலாம். இலந்த செடிக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆட்டு கூட இந்த முறை போடலைங்க. ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணினுடைய சத்தே நிறைய இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா இதுக்கே காய் நல்லா வைக்குதுங்க. அதனால் ஆட்டெருவே நான் இதுக்கு இன்னைக்கு கொடுக்கலைங்க. அடுத்த டைம் கொடுத்துக்கலான்னு விட்டுட்டேங்க. பாருங்கள் காய் எப்படி தொங்குது பாருங்கள். சூப்பராக காயாக இருக்குதுங்க. நிறைய காய்ங்க. மழைக்கு கொஞ்சம் நல்லா ஊறிக்கிச்சுங்க. இப்போ அடுத்து பிட்டு நம்மளுக்கு அறுவடைக்கு எல்லாம் ரெடி ஆகுதுங்க. அந்த பக்கம் நிறைய காய் இருக்குதுங்க. என்னால் அந்த பக்கம் போய் உங்களுக்கு காட்ட முடியல. இப்போதைக்கு உங்களுக்கு கெட்ட இருக்கிறத மட்டும் இப்படி தொங்குறத காட்டுறேன் பாருங்க. சூப்பராக காய் இருக்குது பாருங்க. வாங்க லவங்க செடி பாருங்க, நல்லா தலையுது பாருங்க. சூப்பராக பாருங்க. இந்த ரெண்டு இலை பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்ததுங்க. புதுசாக வந்து மறுபடியும் நம்மளுக்கு வந்து தழைஞ்சிருக்குது பாருங்க. இதுக்குமே ரெண்டு கை தூவி விட்டுட்டுங்க. ரோஸ்மெரி பாருங்க, இதுக்கும் ஒரு கை போட்டு விட்றோங்க. தலைக்கு எண்ணெய் காசுறதுக்கு இது அப்பப்போ நான் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் இதுக்கும் கொஞ்சம் தூவி விடலாங்க. ரோஸ்மெரி கொஞ்சம் முடி வளர்ச்சி கொஞ்சம் பரவாயில்லைங்க. முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாகுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொழிஞ்சிக்காங்க. கொழிஞ்சிக்காவும் பாருங்க, காய் பாருங்க, நல்லா காய் பெருசாயிடுச்சு பாருங்க. ஒரு மூணு காய் இருக்குதுங்க கொழிஞ்சிக்காய். நிறைய பூ எடுத்துச்சுங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழை விடாத ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வந்ததில் பூ பூரா கொட்டிடுச்சுங்க. இந்த மூணு மூணு பிஞ்சு தாங்க இப்போ நிற்கிது. சரி பரவாயில்ல, முதல்ல முதல்ல காய் வைக்கிறத நம்ம வரவேற்கலாம். அடுத்த வருஷம் நல்லா காய் வைக்குங்க. ஏன்னா இப்போதாங்க இது வாங்கி வச்சு ஆறு மாதம் தாங்க ஆகுது. இது இளஞ்செடி தாங்க, அதனால் இப்போதாங்க வாங்கி வச்சது. இது கொஞ்ச நாள் தாங்க ஆகுது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மூணு காயே பரவாயில்லன்னு சொல்லுவோங்க நான். சூப்பராக வச்சிருக்கு பாருங்க கொழிஞ்சிக்காய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விட்டமின்ஸ் நிறைய இருக்கிற காய்ங்க. வாங்க மிளகு செடி பார்க்கலாம். மிளகு செடி பாருங்க, நல்லா இப்போ மிளகு பெரு பெருசாக ஆயிடுச்சு பாருங்க. தலையுது பாருங்க. ஒரு தலை பாருங்க புதுசாக வந்ததுங்க. இது நம்ம நட்ட பின்னாடி. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கை மட்டும் போடுறேங்க, போதுங்க. ஒரு கையே இதுக்கு போதுமானதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தாய்லாந்து கொய்யாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெட் கொய்யாவும் இருக்குதுங்க, தாய்லாந்து கொய்யாவும் இருக்குது. ரெண்டுத்துக்கு ரெண்டு செடியுமே இதுக்குள்ளே வச்சிருக்கிறேங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கை போட்டு விட்றோங்க. நம்ம ட்ரம்மில் வச்சாலும் நம்ம சத்து கொடுக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் அதுக்கு காய் வைக்குங்க. இப்போதைக்கு ஒரு ரெண்டு காய் இருக்குதுங்க பிஞ்சு. அதனால தான் சரி காய் வைக்கட்டும்னு சொல்லி கலரி விட்றோங்க. ஆனால் பரவாயில்லைங்க, இந்த தாய்லாந்து கொய்யா நல்லா பெரிய பெரிய கொய்யாங்க, சூப்பராக கொடுத்ததுங்க. பீட்ரூட் கொய்யாவும் பார்த்தீங்கன்னா நல்லா தலையுதுங்க. நல்லா பாருங்க செடி பாருங்க, என்ன அழகாக இருக்குது பாருங்க, பார்க்கறது சூப்பராக இருக்குது பாருங்க செடி. இந்த ஒரே ஒரு பூவாவது நின்றுச்சுன்னா பரவாயில்லைங்க, அதுவும் உதிர்ந்துருதோ என்னவோ தெரியலைங்க. கவர் போட்டு கட்டியுமே பார்த்தீங்கன்னா அது நிற்கலைங்க, பூ உதிர்ந்துருச்சுங்க. பிரண்டு பாருங்க, நம்ம வச்சு பின்னாடி பாருங்க சூப்பராக தழைஞ்சு வருது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு வாரம் தாங்க ஆகுது, நல்லா தலையுது பாருங்க. அவரி செடியும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுட்டுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தலையுது பாருங்க. எண்ணெய் காசுக்கிறதுக்கு எண்ணெய் காசுறதுக்கு இது கட் பண்ணிக்கணுங்க. அங்கே அடுத்து கொடி லெமன் பார்க்கலாம். கொடி லெமன் பாருங்க, இதுக்கு வந்து பெரிய ட்ரம்மில் நிறைய இலை ஏற்கனவே நிறைய இலை சத்து கொடுத்துருக்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கு எருவு தேவையில்லைங்க. இதுக்கு ஆல்ரெடி வந்து சத்து நிறைய இருக்குதுங்க. போதும்னு நினச்சி விட்டுட்டுங்க. பாருங்க காய் எப்படி வச்சிருக்குது பாருங்க. இதுக்குமே ஒரு புழுகு வருதுங்க. அந்த பாருங்க எப்படி சாப்பிட்டு போயிட்டு இருக்குது பாருங்க இலையெல்லாம். அந்த மாதிரி புழுகு வந்து சாப்பிட்டு போயிடுதுங்க. அதையும் நம்ம பார்த்து நம்ம கட் பண்ணணுங்க. இல்லைன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா செடியை முடிச்சு கட்டிடுங்க. அப்பப்போ இலைங்களை பார்க்கணுங்க நம்ம. உங்களுக்கு அடுத்த வீடியோ வெள்ளிக்கிழமை வருங்க, பாருங்க. பாய்.